அசாம் மாநிலத்தில் சாலை விபத்தில் உயிரிழந்த தமிழகத்தைச் சேர்ந்த ராணுவ வீரர் இன்பராஜ் உடல் சொந்த ஊரான உசிலம்பட்டிக்கு கொண்டு வரப்பட்டு இருபத்தி நான்கு குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள எம் கல்லுப்பட்டியை அடுத்துள்ள எம் எஸ் புரத்தைச் சேர்ந்த ராமர் என்பவரது மகன் இன்பராஜ். இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இந்திய ராணுவத்தில் சேர்ந்த இந்த இளைஞர் தற்போது அசாம் மாநிலம் நிஹாம்பள்ளி முகாமில் இந்திய ராணுவ வீரராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கடந்த இருபத்திரண்டாம் தேதி மதிய வேளையில் மலைப்பகுதியில் உள்ள தங்களது முகாமிற்கு ராணுவ வாகனம் மூலம் உணவு எடுத்துச் செல்லும் போது இவர்கள் சென்ற ராணுவ வாகனம் எதிர்பாராத விதமாக பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் இன்பராஜ் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் அவருடன் வாகனத்தை ஓட்டி வந்த இராணுவ வீரர் படுகாயமடைந்ததாக தகவல் வெளி.